இந்த ஹை கிளாஸ், ஹை கிளாஸ்னால் யார்? பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன எப்படி இருக்கிறான், யார்? ஒரு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட பல வருஷமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பான். பக்கத்தில் யார் இருக்காங்க கூட தெரிஞ்சா தெரியாத அளவுக்கு வாழக்கூடிய ஒரு ம ஜென்ரேஷன் இருக்கலாம். பெரிய உய உயர்ந்த இதில் இருக்கிறான்னு சொல்லிட்டு தன்னைத்தானே நினச்சிக்கிட்டு மனுஷனை விட்டு கொஞ்சம் விலகியே வாழுவாங்க. அந்த குரூப் தான் வந்து நாய்களுக்காக வந்து பயங்கரமாக ஆதரவு கொடுக்குறது பார்க்கணும். முதல்ல ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க. முதல்ல பக்கத்தில் இருக்க மனுஷனை முதல்ல பாருங்க. பக்கத்தில் இருக்கிற மனுஷனை வந்து மனுஷன் மேலே ஒரு நேசத்தை காட்டுங்க. நேசத்தை காட்டி அதுக்கு வந்து குரல் கொடுங்க. ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டா அவனுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுங்க முதல்ல. அதை விட்டு போட்டு இந்த நாய்களுக்கு வந்து இது பண்றது, உண்மையிலே சொல்ல போனா நாய்ங்கிறது ஒரு விலங்கு. அந்த விலங்குனால ஏற்படக்கூடிய நோய்களை வந்துட்டு படிச்ச டாக்டர் கொண்டு இப்ப சொல்றான். இது அல்லாவுடைய தூ எங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து இதை வந்து எங்களோட தூதர் வந்து அழகா சொல்லிட்டு போயிட்டாரு. நா- நாய் வந்து ஒரு தண்ணி இருக்கிற பாத்திரத்துல வந்து வாய் வச்சுச்சுன்னா அந்த பாத்திரத்தை வந்து ஏழு முறை வந்து அந்த தண்ணியை ஊற்றி கழுவுங்க. அதாவது வந்து நாய் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்கிற பாத்திரத்துல வாய் வச்சு வாய் வச்சா அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை ஏழு முறை தண்ணி ஊற்றி கழுவுங்க. எட்டாவது முறை வந்து அந்த மண்ணால அந்த பாத்திரத்தை தூ சுத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய தூதர் வந்து சொன்னாங்க, எங்களோட தூதர். அப்போ வந்து அந்த நாயோடைய நாவுல தான் வந்து அந்த உமிழ்நீர்ல தான் வந்து நோய் இருக்குங்கிறத வந்து நோய் வருது அப்படிங்கிறது வந்து அப்பவே வந்து ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இஸ்லாம் வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. இப்போ இப்பயும் வந்து நடப்புல பார்த்தீங்கன்னா பல டாக்டர்கள் வந்து அதுதான் சொல்றாங்க. அப்ப இவனுங்க வந்து எதுவுமே புரிஞ்சுக்காம நாங்க வந்து ச- அந்த வாயில்லா ஜீவனுக்கு வந்து போராட போறோம், அதுக்கு ஆதரவு தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சில மக்கள் போறதை பார்த்தா நம்மளுக்கே பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த நாய்ங்கிறத மோளை வந்து அது ஒரு விலங்கு. அந்த விலங்கை வந்து விலங்கா பாருங்க, மனுஷனை மனுஷனா பாருங்க. நன்றி.